Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
இந்த மாநாட்டுக்கு நீங்கள் தான் முதலாளிகள், நீங்கள் தான் தொழிலதிபர்கள், நீங்கள் தான் பண்ணையார்கள், நீங்கள் தான் வணிகர்கள், நீங்கள் தான் ஒப்பந்ததாரர்கள். நீங்கள் கொடுத்த பொற்காசுகளை வச்சு உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி இந்தியாவிலேயே ஒரு அம்பேத்கர் இயக்கம் ஒரு தொலைக்காட்சியை உருவாக்கி இருக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். நீங்கள்லாம் கொடுத்த பொற்காசுகளை எதையும் நான் விரயமாக்கல. ஒரு கிராம் பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு இரநூறு போட்டு ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து ஒரு கிராம் வாங்கிட்டு வந்து மூணு மணி நேரம் காத்திருந்து என் கைகளில் ஒப்படைத்து விட்டு போன எதையும் நான் விரயமாக்கவில்லை. ஒட்டுமொத்த பொற்காசுகளையும் நான் பணமாக மாற்றிய போது ஐந்தரை கோடி ரூபாய் வந்தது. ஐந்தரை கோடி. அவ்வளவு நீங்கள் தந்த காசு, பொற்காசு. அதை அப்படியே முதலீடாக போட்டு இன்றைக்கு வெளிச்சம் என்கிற ஒரு தொலைக்காட்சியை இரண்டாண்டு காலமாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னொரு பார்ட்னரையும் அதில் சேர்த்துருக்கிறோம். அவர் ஒரு ரெண்டரை மூணு கோடி ரூபா போட்டிருக்காரு. நாம் இப்போ கடன் வாங்கி ஒரு ரெண்டு கோடி ரூபாய் அதில் செலவு பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் அதில் செலவாகி இருக்கிறது. இன்னும் நாம் வந்து அதில் வருமானம் பார்க்க முடியல. ஏன்னா நீங்களே யாரும் வெளிச்சத்தை விரும்பலை, இருட்டிலேயே கிடக்கணும்னு ஆசைப்படுறீங்க. கண்ட கண்ட டிவியை ஆன் பண்ணுறவங்க ஒரு நாளைக்கு பத்து தடவை வெளிச்சத்தை ஆன் பண்ணிட்டாவது போகக்கூடாதா? டிஆர்பியில் பார்க்கும்போது பார்க்னு ஒரு அமைப்பு இருக்குது, பிஏ பிஏஆர்சி பார்க். அந்த அமைப்புடைய வேலை என்னன்னா, ஒவ்வொரு டிவியையும் ஒட்டுமொத்தமாக மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு எத்தனை லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னு புள்ளி விவரம் கொடுக்குது சாஃப்ட்வேர். ஒவ்வொரு டிவிலையும் என்னென்ன காட்சியில் என்னென்ன ப்ரோக்ராம் எவ்வளோ பேர் பார்க்குறாங்க புள்ளி விவரத்தை கொடுக்கும். இந்த தீபாவளி நேரத்தில் கூட நமக்கு டிஆர்பி எவ்வளோ வந்துச்சு தெரியுமா? ஏழு புள்ளி நாலு தான். மற்ற டிவிலாம் அறுபதுக்கு மேலே, எழுபதுக்கு மேலே, எண்பதுக்கு மேலே போகிறோம். நமக்கு டிஆர்பி ரேட்டுங்கிறது ஏழு புள்ளி நாலு சதவீதம் பேர் தான் பார்த்துருக்காங்க. நூறு பேரில் ஏழு பேர் தான் பார்த்துருக்குறோம் டிவியை. நம்ம கட்சியில் எத்தனை லட்சம் பேர் இருக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு ஒரு தொலைக்காட்சியை தொடங்கியிருக்கிறோம். நம்முடைய தொலைக்காட்சியை கொண்டாட வேண்டாமா? வேற எந்த சமூகத்திலாவது நான் பிறந்திருந்தா என்னை தோளில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. இப்படி ஒரு தொலைக்காட்சியை உருவாக்குனேன். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து இவ்வளவு அரும்பாடுபட்டு, இது ஒரு பெரிய சாதனை, சாதாரணமான விஷயம் கிடையாது. தொலைக்காட்சியை உருவாக்குவதுங்கிறது ஒரு பெரிய திமிங்கலங்கள் போட்டியிடக்கூடிய ஒரு களத்துக்குள்ளே போய் நின்று போராடுற மோதிக்கிட்டு இருக்கிறோம் நான். அவன் அவன் ஒரு மாசத்துக்கு பல கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தா ஒரு தொலைக்காட்சி நடத்துகிறான்.
பல தொலைக்காட்சி இந்த நிலையிலும் கூட நமக்கு பின்னால் இருக்கு. ஜெயா பிளஸ்லாம் நமக்கு பின்னால் இருக்கு. ராமதாஸ் தொலைக்காட்சிலாம் நமக்கு பின்னால் இருக்கு. இப்போ புதுசாக கோடி கோடியாக கொட்டி இறைக்கக்கூடிய காவேரி நமக்கு பின்னால் தான் இருக்கு. கொஞ்சம் முயற்சி பண்ணால் நாம் இன்னும் போ மேலே போக முடியும். நீங்கள் முயற்சி பண்ணால், நீங்கள் முயற்சி பண்ணணும். அங்கே இருக்கக்கூடிய கேபிள் ஆப்ரேட்டரை போய் கேளுங்க கேளுங்க கேளுங்கன்னு சொல்கிறோம், ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் என்ன தான் செய்யறது? ஏன் எங்கள் ஊரில் வெளிச்சம் வரலன்னு போய் கேட்கணும். அப்போ தான் அவன் பயப்படுவான். இங்கே சிறுத்தைகள் இருக்கிறானோ, தொல்லை பண்ணுவானோ, பிரச்சனை பண்ணுவானோ, ஒரு நல்ல இடத்துல போட்டு விட்டுருவோன்னு. கேபிள் ஆப்ரேட்டர் கையில் தான் இருக்கு எல்லாமே. நீங்கள் தந்த நேரடியாக உங்களிடம் வந்து நான் வாங்கி நீங்கள் தந்த பொற்காசுகளை சேதப்படுத்தாமல் விரயமாக்காமல் ஒரு தொலைக்காட்சியை உருவாக்கி தந்திருக்கிறேன்.